மாடம்பாக்கம் Trileaves பள்ளி சார்பில் தேசிய விளையாட்டு தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற மினி மாரத்தான் போட்டி 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் பங்கேற்பு. வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பதக்கம் வழங்கி கௌரவிப்பு. தாம்பரம் அடுத்த மாடப்பாக்கத்தில் உள்ள ட்ரைலீவ்ஸ் குளோபல் பள்ளி சார்பில் தேசிய விளையாட்டு தினத்தை முன்னிட்டு மினி மாரத்தான் போட்டி நடைபெற்றது. மாணவர்களிடையே விளையாட்டு மீது ஆர்வத்தை ஏற்படுத்தும் வகையில் நடைபெற்ற இந்த மாரத்தான் போட்டியினை போக்குவரத்து காவல் உதவி ஆய்வாளர் சிவக்குமார் கொடியசைத்து மாரத்தானை தொடங்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து பச்சை நிற டி ஷர்ட் அணிந்து சுமார் 500 மாணவர்கள் மாரத்தான் போட்டியில் கலந்து கொண்டனர். மாணவர்களுக்கு ஈடாக ஆசிரியர்களும் மாணவர்களுடன் இணைந்து மாரத்தான் ஓட்டத்தில் பங்கேற்றனர். இந்த மாரத்தான் போட்டி சேலையூர் பாரத் கல்லூரி அருகே தொடங்கி மாடம்பாக்கம் Trileaves குளோபல் பள்ளி வரை சுமார் 3 கிலோமீட்டர் தூரம் நடைபெற்றது. இதில் முதல் 10 இடங்களை பிடித்த மாணவ மாணவியர்களுக்கு ட்ரைலீவ்ஸ் குளோபல் பள்ளி குழுமம் தாளாளர் பரமேஸ்வரி பதக்கங்களை அணிவித்து பாராட்டினார். இறுதியாக சுற்றுச்சூழல் பாதுகாப்பினை வலியுறுத்தி பள்ளி மாணவ மாணவியர்கள் மரக்கன்றுகளை நட்டு பசுமை இந்தியா குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தினர்.
தேசிய விளையாட்டு தினத்தை ஒட்டி ட்ரைலீவ்ஸ் பள்ளி குழுமத்தின் சார்பாக இது மூன்றாம் ஆண்டு மாரத்தான் நடைபெற்று வருகிறது. பாரத் இன்ஜினியரிங் கல்லூரியிலிருந்து ட்ரைலீவ்ஸ் பள்ளி வரை 3 கிலோமீட்டர் 500க்கும் மேற்பட்ட மாணவர்களும் ஆசிரியர்களும் கலந்து கொண்டார்கள். இது வெற்றிகரமாக இது மூன்றாவது வருடம். வரும் ஆண்டுகளில் இந்த மாரத்தான் பெற்றோர்களையும் இணைத்து நடத்தப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். உடற்பயிற்சி என்பது மிக மிக அத்தியாவசியமான ஒன்று. இளம் வயதிலிருந்தே அது ஊக்குவிக்கப்பட வேண்டும் என்பதை ஒட்டி உடற்பயிற்சியின் முக்கியத்துவத்தை மாணவர்களுக்கு உணர்த்துவதற்காக ட்ரைலீவ்ஸ் பள்ளியின் ஒரு முயற்சி இது. நன்றி.